Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் தம் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாம், குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைப்படும், எப்படி செய்யலாம் எல்லாம் பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு ஆனியன் ஃப்ரை பண்ணுறது ரொம்பவுமே முக்கியம். அது வந்து பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா பெரிய சைஸில் 2 ஆனியன் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். லென்த் வைஸில் நம்ம வந்து சாப் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பிரியாணியில் மெயினாக நம்ம ஆனியன் வந்து டைரெக்டாக ஆட் பண்ணுறதை விட ஃப்ரைடு ஆனியனாக தான் நம்ம ஆட் பண்ணுவோம். இது போல் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக எடுத்துகிட்டு நல்லா சூடானதுக்கப்புறமே அதில் ஆனியனை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 2-3 தடவை போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை வந்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கும் மேரினேஷனுக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மேரினேஷன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், புளிப்பு இல்லாமல் இருக்கணும். நெக்ஸ்ட் இதில் வந்து ஜிஞ்சர், கார்லிக், க்ரீன் சில்லி மூணும் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து தனியா powder, turmeric powder, red chilli powder, biryani masala powder நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டில் தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் மேரினேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டுக்கலாம். இதே ப்ராசஸ் தான். நீங்கள் சப்போஸ் மட்டன் பிரியாணி இல்லைன்னா சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மட்டன் சிக்கன் எல்லாத்தையுமே வந்து இந்த இது மசாலாவிலே போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் ஆயிலும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து ரைஸ் பிரான் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஆயில் தான் வந்து இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் பன்னீர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காலிஃப்ளவர் கிடச்சிச்சின்னா காலிஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் வந்து ஸ்கொயராக தான் கட் பண்ணியிருக்கேன். இதில் ஃபைனாக சாப் பண்ண புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கணும். அது ரெண்டுமே ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 45லேருந்து 1 hour வரைக்கும் நல்லா வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸை டைரெக்டாக ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி மேரினேட் பண்ணி நம்ம செய்யும்போது ரைஸ்க்கு வந்து நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 hour வரைக்கும் அப்படியே வச்சிடலாம்.
இதில் பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா ஊறணும். ஒரு மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது ரைஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ரைஸ் வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். பட்டை, அன்னாசிப்பூ, கல்பாசி, மராட்டி மொக்கு, ஸ்டார் அனானஸ் போட்டிருக்கேன். ஏலக்காய் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு கிராம்பு, மிளகு கொஞ்சம், அப்புறம் சாஜீரா போட்டிருக்கேன். இது கூடவே வந்து பச்சை மிளகாய் போடணும். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கட் பண்ணலை, முழுசாகவே போட்டிருக்கேன். கூடவே வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த ரைஸ் சும்மா சாப்பிட்றதுக்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமே நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நான் வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் நல்லா ஊறி இருந்துச்சுன்னா தான் நம்ம தம் பிரியாணியாக ரெடி பண்ணுறோம். அப்போ சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வில் அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த சைடு வந்து நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். ஆனியன் ஃப்ரை பண்ண ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஆட் பண்ணாவே போதும். இப்போ அதில் வந்து ஒரு ஹாஃப் ஆனியன் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமே அதில் வந்து பேலன்ஸ் இருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு, டோட்டலாக நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து 1.5 வந்து மேரினேட் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா வந்து நம்ம இந்த பிரியாணிக்கு அரைச்சி ஆட் பண்ண மாட்டோம், டைரெக்டாக தான் போடுவோம். அரைச்சி போட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் புதினால எண்ணெயிலே நல்லா வதக்கும் போது அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டோம்னா போதும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து 80% வெந்துடும். அதுக்கப்புறம் தம் பண்ணும்போது பேலன்ஸ் இருக்கிறது நல்லா குக் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் சால்ட்டும் செக் பண்ணிட்டேன். இப்போ குக்கரை மூடிட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டான்னு பார்க்குறக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ரைஸ் எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். அது வந்து கடிக்கும் போது சவுண்ட் இல்லாமல் கட் ஆகணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். தண்ணியே இருக்கக்கூடாது, வெறும் ரைஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரைஸில் பார்த்திங்கன்னா மசாலா ஃப்ளேவரு, சால்ட்டு, காரம் எல்லாமே இருக்கும். சும்மாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காய் கூட பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. 2 விசில் வந்தோடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு ஆச்சுன்னா போதும். இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது மேலே வந்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம்.
இது மேலே ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆனியன் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்ல ஃப்ளேவர் வரும். இப்போது ரைஸ் ஃபுல்லாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். அதனால் ரைஸ் வந்து நல்லா ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா அது நல்லா ஜூஸியாக இருக்கும், ட்ரையாக இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தம் பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரைஸ் நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் பேலன்ஸ் இருக்கிற ஃப்ரைட் ஆனியனையும் போட்டுட்டு ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட வந்து குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் போட்டுட்டு ஒரு ஹாஃப் லெமனையும் பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். வெயிட் போடக்கூடாது. இப்போது டைரெக்டாக குக்கர் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டு இல்லைன்னா தோசை கல் வைக்கலாம், இல்லைன்னா வானொலி வச்சு எதுனா கீழே வச்சுட்டு அது மேலே நீங்கள் குக்கர் வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறமே 5 மினிட்ஸ்க்காவது நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். இது பிரியாணி ரெடி ஆகிட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டீம் வரும்போது பிரியாணி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வரும்போது நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. ரைஸ் வந்து சூப்பராக வந்திருக்கு, தனித்தனியாக ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி மசாலா எல்லாம் கீழே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு 2 to 3 minutes வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா 5 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டிங்கன்னா போதும். அந்த ஃப்ளேவர் வரும்போதே நமக்கு தெரியும். பாருங்கள், கலர்ஃபுல்லான ரைஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுது. வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.